திருமேனி இரவு அருட்குன்றம் போற்றி. ஓம் சீற்றமோர் மேற்கொள்ளா ஒரு சிவசுப்பிரமணியம்.
அன்பு மக்களே, இந்த வருடம் முதன் முதலாக தமிழில் பூசை நடந்து கொண்டிருக்கின்றது.
விலங்குகள் கூட இறைவனை வழிபட்டு இறைநிலை அடைந்திருக்கிறதாக நாங்கள் படி ஒரு புரிதல் இருந்தால் தான் அந்த வழிபாட்டின் மூலம் நாங்கள் நல்ல பயனடையலாம். ஒரு புரிதல்.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜெர்மனியில் கம் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கின்றோம். அதாவது தேர் திருவிழா முடிந்து பச்சை சாத்தி முடிந்து தான் அந்த அபிஷேகத்துக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. எங்களுக்கு தேருக்கு வர முடியவில்லை. குரு பூர்ணிமா பூஜை நடந்தபடியினால் அந்த ச கோயிலுக்கு போயிட்டு முடித்து வர லேட் ஆயினபடியினாலே அந்த அபிஷேகமாவது பார்க்க கொடுத்து வைத்திருக்கின்றேன்.
நியூஸ் மாதிரி தானே எல்லாம் இருக்கும். நியூஸ் பேப்பர்ல இருந்து ஆல்கோஹால் வரைக்கும் முழுக்க இருக்குது.
அந்த அபிஷேகத்துக்கு வந்து அபிஷேக பூசையை எடுக்க இருக்கின்றோம்.
மற்றது கடற்கரைக்கு பக்கத்தில் ஏனைய வந்து
இதை உங்களோடு சேர்ந்து நானும் பார்க்க இருக்கின்றேன்.
சரியான விஷயம்
அத்தோடு இங்கே என்ன சிறப்பு என்று சொன்னால், இந்த முறை தமிழில் பூஜை செய்யப்பட்டது.
வேற முழுக்க இல்லை, ஆளுகளாக தான் வந்திருக்கிறோம். வந்து நான் அரேஞ்ச் பண்ணி போட்டு தொடக்கமாக முழுக்க நிற்கிறதுல தான் எதிர்ப்பு நிற்கிறேன்.
வந்திருந்த நீங்கள் என்று சொன்னால் அதை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இன்னும் தொடர்ந்து இந்த வருகின்ற பூசைகள் விசேஷ தினங்களுக்கு தமிழில் பூசை நடைபெறும் என்று நம்புகின்றேன்.
முழுக்க நிற்கிற இல்லை. ஆனால் ஓரளவு பழகிருக்கிறார்.
இன்று தமிழில் தான் பூசை நடந்தது. இந்த விழா காலங்களிலே தமிழ் பூசை தான் நடந்து கொண்டிருக்கின்றது.
பார்ப்போம் என்ன சொல்கிறேன்.
நீங்களும் இப்போ இன்று தேர் நடந்தால் நாளைக்கு தீர்த்தம் என்றெல்லாம் இருக்கின்றது.
நான் இன்று வாரம் என் கடையை பார்ப்போம் உட்காந்துருக்கிறேன். இருக்கிற சாமான்கள் வாங்குறது போய் வாங்குறது தான் ஆட்கள் பிரச்சனை அது அதுக்கு ஆட்களை ஆட்களை ஒழுங்குபடுத்திட்டு சாமான் வாங்குறதுக்கு இன்னொரு ஆளை ஒழுங்குபடுத்திட்டு வந்திருக்கிறேன்.
நீங்கள் அதையும் நீங்கள் காணலாம். இப்போ இந்த எடுத்த அபிஷேக பூசை கூட தமிழில் தான் பூசை செய்யப்பட்டதே செய்யப்படும். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
பார்ப்போம் முடிஞ்சு
பாருங்கள், கும்பிடுங்கள். முரு முருகனை இலகுவாக வழிபட்டு உங்கள் பலனை அடையலாம் என்று கூறிக்கொண்டு வாங்க அந்த அபிஷேக பூசையை பார்ப்போம்.
அப்படியே அடுத்த கட்ட சொல்கிறேன்.
வாசகன் ஒருதலை கொல்லியை ஒழித்தவானவர் குருதியும் மகந்தையும் கொண்டு தந்த முன் புரிதரு படுகனை போற்றி செய்குவோம். ஓம் வந்திரையடியில் தானும் வானவர் மகடகோடி அந்தியில் மணியல் சிந்த வேத்திரப்படையல் தாங்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகடும் குப்பையாக்கும் அந்தியம் பெருமான் பாத மலர் முடிமேல் வைப்போம். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற கம்பதி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
ஓம் வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான் மறை அரங்கலோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதிபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, இன்பமே சூழ்க, சிற்சவேசா.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லோரும் வாழ்க. சிவசிதம்பரம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சர்வஜன கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி, அருள் பெரும் சோதி.
தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம். உபயாளர்கள் வாங்க.
ஞான கருணாகர பெருமானின் திருவருள் காக்க, பார்வதியுடனாய் பரமேஸ்வர பெருமானின் திருவருள் காக்க, ஸ்ரீதேவி பூதேவியுடனாய் நாராயண பெருமானின் திருவருள் காக்க, காக்க வள்ளி குஞ்சரிமணாளன் தேவயானை காந்தன் முத்தமிழ் கடவுளின் திருவருள் காக்க, பூர்ணா புஷ்கலாதேவியுடனாய் ஹரிகரபுத்திர சுவாமியின் திருவருள் காக்க, முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி திருவருள் காக்க, அகார உகார மகார முத்தமிழின் திருவருள் காக்க, உலக சித்தர்களின் காக்க, தமிழர்களின் காவல் தெய்வங்களாம் அம்பிகையுடனாய் ஆதிபரமேஸ்வர பெருமானின் திருவருள் காக்க, நவகோள்களின் குற்றம் விலகவே சலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோணம் ஓர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய்.
திருவன் ரந்தே காக்க, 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 காக்க. குற்றம் விலகுக.
அணையாளி அணிதுயிலும் மாயனது தங்கே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாக மகனாத சுகபாணி அருள்பாணியம் அபிராமி உமையே.
கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீரே யாமாகில் தங்கா வினைகளும் சேரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்விரே. ஓம் நம சிவாய. ஓம் புரிதவர் தொண்டர்க்கு ஆற்று நல்லழகன் போற்றி. ஓம் ஆளுமக்கரியோன் போற்றி. நீற்றினை புனைந்த மேனி இரவு அருட்குன்றம் போற்றி. ஓம் சீற்றமோர் மேற்கொள்ளா திரு சிவசுப்பிரமணியம் போற்றி. ஓம் மணியணிமால் விரிஞ்சன் மற்றும் உலகணங்கள் யாவும் பணியெழுந்தவனே என் திருத்தாள்கள் போற்றி போற்றி. தெய்வானேனும் திருவே போற்றி. தேவர்குல குழந்தே போற்றி. ஓம் கிரியா சக்தியே போற்றி போற்றி. வள்ளியம் பிராட்டியே போற்றி. குலக்குல மகளே போற்றி. எங்கள் இச்சா சக்தியே போற்றி போற்றி. அடியேன் அறிவிலாமை கண்டம் என் அடிமை வண்டி போற்றி. வந்த தெய்வனையே போற்றி. மங்களம் முகந்தருள்க போற்றி. தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை பூசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க யானைதன் நலங்கும் வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீர் அடியாரெல்லாம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் தீர்க்காயுளும் பெற்று பெருவாழ்வு வாழ்கவே. செல்வங்கள் பதினாறும் கைகூடி வர அறுபத்தி நாலு கலைகளும் நிறைந்தே கைகூடவே மனதில் திண்ணமாய் எண்ணியதெல்லாம் நிறைவேறுக.
துதிவாணி வீரம் விஷயம் சந்தானம் துணிவிதனம் அதிதான்யம் சௌபாக்கியம் போகம் அறிவழகு புதிதாம் பெருமை அறம் குலம் நோயகள் புன்வயது பதினாறு பேரும் தருவாய் மதுரை பராபரமே பதினாறு பேரும் தருவாய் கம்பதியார் முகப் பெருமானே. ஓம் ஐயனே அரசே போற்றி. ஓம் அருமறை பொருளே போற்றி. ஓம் துய்யனே துணையே போற்றி. ஓம் தூமணி திரளே போற்றி. ஓம் மெய்யருள் விளைவே போற்றி. ஓம் வெற்றிவேல் ஏந்து புவன் கையனே போற்றி. ஓம் எங்கள் கடவுளே போற்றி. ஓம் புரிதவத் தொண்டர்க்கு ஆற்று நல் அழகன் போற்றி. ஓம் ஆடுமப்பரியோன் போற்றி. நீற்றினை புனைந்த மேனி நிலவு அருட்குன்றம் போற்றி. சீற்றமோர் மேற்கொள்ளாத சிவசுப்பிரமணியனே நின் திருத்தாள்கள் போற்றி போற்றி. தெய்வானேனும் திருவே போற்றி. ஓம் வள்ளியம் பிராட்டியே போற்றி போற்றி. விழாமை கண்ட நடுமை வேண்டி இங்கு வந்த அமுதுசை பரனே போற்றி. அமுதுசை அன்னையே போற்றி. ஓம் வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேள் பெரிய மஞ்சை வாழ்க யானைதன் நலங்கும் வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
அன்பு மக்களே, இன்று நான் அருண் தமிழ் யூடியூப் நிறுவனத்தார் அவரோடு தான் கதைக்க உள்ளேன். அவர் வணக்கம் தம்பி.
வணக்கம்.
வணக்கம். இன்று உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி, இந்த கோயில், அதாவது ஜெர்மன் கம் முருகன் கோயிலில் இந்த வருடம் முதன் முதலாக தமிழில் பூசை நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று தேர் திருவிழாவை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இந்த தமிழ் தமிழில் பூசை நடக்கிறது பற்றி உங்கள் கருத்து என்ன?
தமிழில் வணக்கம்.
வணக்கம்.
நன்றால் முதலில் சொல்ல போனால் நான் வழிபாடுன்றது அனைவருக்கும் பொதுவானது. அனைவருக்கும் என்று சொன்னால் மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானது வழிபாடு. வழிபாட்டை வந்து மனிதர்கள் மாந்தர்கள் மட்டுமல்ல, விலங்குகள் கூட இறைவனை வழிபட்டு இறைநிலை அடைந்திருக்கிறதாக நாங்கள் படித்திருக்கிறோம்.
உண்மைதான், எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது.
எல்லா உயிர்களுக்கும் இறைவன் பொதுவானவர். ஆக வழிபாடுன்றது வந்து ஒரு புரிதலின் அடிப்படையில் செய்ய வேண்டியது. வழிபாட்டை வந்து புரிஞ்சு செய்யும் பொழுது தான் அந்த வழிபாட்டில் பயன் இருக்கும்.
ஆ
எடுத்துக்காட்டுக்கு சொன்னால், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வாபுரத்து சிவரத்தின் உலசோனி கண்டு சிவபுராணத்தில் சொல்லப்படும். ஏனென்றால் ஒரு புரிதல் இருந்தால் தான் அந்த வழிபாட்டின் மூலம் நாங்கள் நல்ல பயனடையலாம். ஒரு புரிதல் இருந்தால் தான் அதில் தெளி கட்டாயம் தெளிவு வரும்.
ஒன்றை எடுத்து சரியான முறையில் செல்லலாம். ம்
ஒரு அறியாமை நீங்கும். அறியாமையில் இருக்கிற நாங்கள் வந்து ஒன்றில் தெளிவு விட முடியாது.
ம் தெளிவடை. ஆ
முதல்ல வந்து நாங்கள் அறியாமையை போக்கிக் கொள்ள வேணும். அதுக்கு ஒரு படிநிலை தான் வழிபாடு. வழிபாடு வந்து சரிய கிரியை ஞானம் என்று சொல்லி சைவ நாற்பாத நாற்பாதங்களில் நாங்கள் எங்களோட வழிபாடுகளை வந்து செய்வோம்.
ஆமாம். நான்கு வ வழிகள். யா. ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழ் வழிபாடு, இப்போ எனக்கு வழிபாட்டில் வந்து தனிப்பட்ட விதத்தில் நான் தமிழ் இது அப்படி என்று நான் இதில் புரிதலின் அடிப்படையில் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் தமிழில் இன்றைக்கு நான் இந்த வழிபாட்டை இந்த இடத்துல பார்க்கும் பொழுது எனக்கு திருமுறைகளை ஓதி தமிழ் மந்திரங்கள் சொல்லும் பொழுது வாரங்கள் அது வந்து ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரியும் அது எங்களுடைய உயிர் அருளணுக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முடிகள் பூச்சரிஞ்சு நிற்கிறது, அது வந்து அந்த அதனுடைய ஒரு இதை உணரக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆமாம். தேவாரங்கள் படிக்கும்போது உணர் ஒரு சிலிர்க்கு உடம்பு சிலிர்க்குது என்று சொல்லுவார்கள் என்ன?
சில சில உடம்பு சில சிலுக்கிற கண்டிப்பாக அப்படி வந்து இருக்குது.
ம்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தால் இப்போ இதை தாண்டி எங்களுடைய எங்களுடைய தாய்மொழி தமிழ்ன்றது எங்களுடைய தாய்மொழி.
தாய்மொழி தமிழ்.
இறைவன் வந்து மொழிகளுக்கு அப்பாற்பட்டவர். எடுத்து இறைவனுக்கு வந்து இவர் இந்த மொழிக்கு சொந்தக்காரர் என்று வந்து நாங்கள் சொல்ல முடியாது.
உண்மைதான். ம்
இப்போ ஒரு காணி எழுதுகிற போல இன்னாட்டே மகன் இவர்ன்ற மாதிரி இறைவன் வந்து இப்படித்தானு நாங்கள் சொல்ல முடியும்.
ம் ம் ஆமாம்.
ஆனால் அதே இறைவன் ஒரு மொழிக்கு சங்கம் வளர்த்தார் என்று சொன்னால் அது எங்களுடைய தாய்மொழிக்குன்ற பெருமையை வந்து ஒரு தமிழனாக நான் படுகிறேன்.
உண்மைதான்.
நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க கண்டிப்பாக.
அதில் பெருமைப்பட வேணும் உண்மையில்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை பற்றி பரஞ்சோதி முனிவர் சொல்கிறார், கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுறத் தெரிந்தா இந்த இப்பசுந்தமிழ் என்னை மண்ணடச்சிற இலக்கண வரம்பில மொழிகளைப் போல் என்னிடப்பட கிடந்ததா எண்ணவும் படுமோன்னு சொல்லி அவர் மகிழ்றார்.
ஆமாம். ஆ
அப்போ என்னென்றால் அப்படி கண்ணுதற் பெருங்கடவுள் சிவபெருமான் வந்து குழாமோடு கூடியிருந்து சங்கம் வளர்த்தவர்.
மகிழ்ற
சில பேர் வந்து சிவபெருமான் வந்து ஏதோ தமிழுக்கு தொடர்பில்லாத ஆள் மாதிரி காட்டிக்கொள்ளணும்.
வளர்த்த
இறைவனுக்கு எல்லா மொழியும் வந்து எல்லா மொழிக்கும் வந்தவர்.
எல்லா மொழியும் ஒன்று.
அவர் தமிழின்பால் ஈர்ப்பு கொண்டு அவர் தண்டிருக்கிறார்.
ம்
தமிழுக்காக பணம் கொடுத்து பாட்டு கேட்டிருக்கிறார். அப்படியெல்லாம் பல வரலாறு நாங்கள் படிச்சிருப்போம்.
ஆ
அப்போ இறைவனுக்கு வந்து அதை பிடிக்கும். அதை விட இப்போ ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு திருமூலர் சித்தர், ஒரு நாயனார் கூட அவர் வந்து சொல்கிறார், என்னை நன் இறைவன் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு.
ம் ம் ஆ
தமிழை செய்வதற்காகத்தான் இறைவன் படைத்தேன்னு சொல்லி சொல்கிறார்.
ஆ
ஏனென்றால் தமிழ் தமிழை செய்துட்டு இறைவன் படைச்சிருக்க ஒரு பிறப்பை ஏற்படுத்தியிருக்கிறான். தமிழுக்கு
ஏற்படுத்திட்டா நாங்கள் எந்த மதத்தில் எந்த இதில் பிறந்தோமோ அதை நன்றாக வளர்த்து எடுத்து செல்ல வேண்டும், குறுக்க மறுக்க போகாமல்.
வளர்த்து செல்லும் கண்டிப்பாக க கண் கண்டிப்பாக.
உண்மைதான்.
இப்போ என்னென்றால் சிக்கல் என்னவென்று சொன்னால் ஒவ்வொருவருடைய வழிக்கும் இடையில குறுக்கால ஒரு நிற்கின்றார்கள்.
ஆ
இப்போ என்னென்றால் ஒருவருக்கு ஒரு மொழி வழிபாடு இருக்கலாம்.
ஆ உண்மை. ம்
இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காமத்தில் வந்து வாய்கட்டு தான் வழிபடுவார்கள். ஏனென்றால் இறைவனுக்கு மொழி இல்லை.
மொழி இல்லை.
நீங்கள் தமிழில் வழிபட போறீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு உள்ளத்துக்கு அது நன்றாக இருந்தால் நீங்கள் வழிபாடு செய்துட்டு போகலாம்.
ம் ம்
நீங்கள் உங்களுக்கு உள்ளது ஒரு ஒரு கதைக்கு ஒருவர் வந்து காது கேட்காதவர் வந்து வழிபாடு செய்வதில்லையா?
ஆ ஆ
அவர் வந்து அவர் மொழிகளுக்கு அப்பாற்பட்டவர். ஏனென்றால் மொழி என்றது வந்து அது ஒரு தொடர்பாடல்.
எங்களுடைய தாய்மொழியின் ஊடாக இறைவனை நாங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது இன்னும் கொஞ்சம் இப்போ நாங்கள் எங்களுடைய அம்மாவிடம் வந்து தாய்மொழியில் கதைக்கும் பொழுது மகிழ்ச்சியும் ஈர்ப்பும் அதன்பால் ஒரு பிடிப்பும் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பெருமையும் ஒரு மகிழ்ச்சியும் ம் ஈர்ப்பும் இருக்கும்.
அப்போ அது வந்து இந்த மொழியில் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
உண்மைதான். ஆ
இப்போ இன்னும் ஒன்று சொல்ல போனால், நான் நீண்ட நேரம் கதைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை
அதை விட இன்னும் ஒன்று சொல்ல போனால் எங்களுடைய அகத்தியர் அகத்தியர் வந்து அவருடைய மாணவன் புலத்தியனுக்கு ஒரு பாடலில் சொல்கிறார், முத்திக்கு வித்தாக முத்தமிழால் உரைக்கின்றேன் என்று சொல்லி.
அகத்தியரை பற்றி. ம் ம் ம்
பாருங்கோ, அந்த முக்தி என்றதுக்கு வந்து வித்தாக இருக்கிறது இந்த முத்தமிழ் என்றதை வந்து அவர் சொல்கிறார். அப்போ இதை வந்து ஒரு தரம் புரிஞ்சு கொள்றது இல்லை.
சொல்ற
புரிதல் புரிதலின் அடிப்படையில் தான் வழிபாடு இருக்கணும்ன்றது என்னுடைய கருத்து. அது என்ன வகையான வழிபாடு, என்ன மொழி வழிபாடு இருந்தாலும் அதில் ஒரு புரிதல் இருக்கணும்.
இருந்தாலும்
அந்த மொழி புரியவில்லை என்றாலும் அந்த செயலிலாவது ஒரு புரிதல் இருக்கும். என்னத்துக்கு இதை செய்கின்றார்கள் ஏனென்றால் பல பேரை பார்த்தால் அதை ஏன் செய்கின்றவர்கள் என்று சொல்லி அந்த புரிதலே அவர்களுக்கு இல்லை.
புரிதல் ஒன்ற வேண்டும்.
அனைத்தையும் புரிதலுடன் செய்ய வேண்டும். இந்த வழிபாடு புரிதல் உள்ளதாக இருந்தபடியால் எனக்கு நன்றாக இருப்பதாக நான் சொல்கிறேன்.
நன்றாக இருந்தது. உங்களோட பார்வையில மக்களின் மனம், மக்களின் முகம் எப்படி மலர்வு காணப்பட்டது
நான் பார்த்த அளவில் எனக்கு எவ்வாறு வந்து மன மகிழ்வாக இருக்கிறதோ அப்படித்தான் இருக்கும் என்று நம்புகிறேன். என்ன கா என்ன காரணம் என்றால், உண்மையிலேயே நாங்கள்லாம் தமிழர்கள்.
நம்புறீங்க? உண்மைதான்.
இப்போ எங்களுக்கு வந்து எங்களுடைய அம்மான்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக க கண்டிப்பாக இப்போ அடையாளம் என்றதை தாண்டி இப்போ அம்மான்ற ஒரு அடையாளம், ஆனால் அம்மாவில் இருக்கிற அன்புன்றது வந்து அது எங்களை விட்டு பிரிக்க முடியாத ஒன்று.
ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? எங்கிருந்தாலும் அந்த அடையாளத்தை விடக்கூடாது. முடியாது.
அம்மான்றது இருக்கலாம், அம்மான்றது ஒரு பேரளவு இருக்கலாம், ஆனால் அம்மான்ற ஒரு இது பிரிக்க முடியாத ஒன்று.
ஆ
அவ்வாறு தான் இந்த வழிபாடு.
ம்
சிலர் இருப்பார்கள், அதாவது தமிழிலே வந்து தமிழ் புலவர், தமிழ் பண்டிதர் அப்படி எல்லாம் பேரை வைத்துக்கொண்டு வழிபாட்டை பொறுத்த மட்டும் தமிழ் வரக்கூடாது, கருவறைக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறவர்களும் இருக்கின்றார்கள்.
ம்
கருவறையில் அவரவர் அவரவர் மொழியில் வழிபடட்டும், அது அவரவர்களுடைய விருப்பம். அதுக்கு தடையாக இருப்பது வந்து இல்லை. இப்போ நான் வந்து அனைத்து விதமான வழிபாட்டையும் நான் மதிக்கின்றேன். எனக்கு தமிழில் பூசை வைக்கிற ஐயாக்களும் பழக்கமானவர்கள் இருக்கின்றார்கள். வடமொழியில் பழக்கம் செய்பவர்கள் வந்து அதை விட கூடுதலாக இருக்கின்றார்கள்.
பழக்கம். அது சரி, உண்மைதான். ஆ
எப்படி சொல்கிறது, மிகப்பெரிய தொகையுடைய ஐயாக்கள் வந்து எனக்கு பழக்கமாக இருக்கின்றார்கள்.
ம்
அவ்வாறு அன்பாக இருக்கின்றார்கள். அன்பே தான் சிவம், எல்லாம் அன்பு தான்.
உண்மைதான், அன்புதான்.
அன்பை தாண்டி வேறு எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்
ஆகையினால் எந்தவித வழிபாடாக இருந்தாலும் அந்த வழிபாட்டில் முதலில் அன்பு இருக்க வேண்டும் என்பது, அன்பு கலந்திருக்க கூடுதலாக இருக்கும்.
அன்பு கலந்திருக்க வேண்டும். அது தமிழில் கூடுதலாக கலந்திருக்கின்றது. அந்த வார்த்தைகள் அந்த எழுத்துக்களில் கூட சேர்ந்து பிணைப்பட்டு காணப்படுகின்றது.
கண்டிப்பாக கட்டாயம்.
உண்மைதானே?
தமிழ் என்று சொன்னாலே அது ஒரு எல்லாத்தையும் உருக்க வல்லது. தமிழ் வந்து வள்ளலார் சொல்றார், தமிழ் வந்து ஒரு அமுது போன்றது.
அமுது.
அப்போ அந்த அமுது வந்து அப்படி இருக்கும் என்றதை வந்து நான் சொல்லித்தான் அனைவரும் சிந்திக்க வேண்டும்.
ம் ஆ உண்மைதான்.
அது அவ்வாறு சிறப்பாக இருக்கும்.
உண்மை. மிக்க சந்தோஷம்.
தமிழில் பல இடத்துல வழிபாடு நடக்கின்றது.
ம்
ஆனால் நான் அனைத்து இடங்களுக்கு நான் உண்மையிலேயே சென்றதில்லை. ஒரு இரு இடங்களுக்கு சென்றிருக்கின்றேன். அதிலே இந்த இடமும் ஒரு இடம்.
ஒன்று.
நான் கூடுதலான கோயில்களுக்கு போவேன். நான் மொழி தாண்டி கோயிலுக்கு செல்வேன்.
ஆ. ஆ.
ஆனால் தமிழ் மொழி என்ற மொழியால் பூஜை நடக்கும் கோயிலிலே இது ஒரு இது ஒரு கோயிலுக்கு வந்திருக்கின்றேன்.
ஒரு கோயிலாக இருக்கு.
பல இடங்களிலே தமிழ் வழிபாடு நடக்கிறது நான் கண்டிருக்கின்றேன். அது இது வந்து ஒரு சிலர் வந்து புதிதாக நினைக்கிறார்கள் இங்கே தமிழ்.
கண்டிருக்கிறேன். ஆ ஆ நீங்கள் இங்கே பிறந்து வளர்ந்தீர்களா?
பல நாடுகளிலே இல்லை இல்லை இல்லை, நான் ஈழமணி திருநாட்டிலே பிறந்த ஒரு.
இல்லையா? ஈழத்திருமான்றம் வளர்ந்து. ஏன்னு சொன்னால் இங்கே பிறந்து வளர்கின்ற பிள்ளைகள், என் பிள்ளைகளாக இருக்கட்டும், என்னை போல மற்றவர்களின் பிள்ளைகளாக இருக்கட்டும், கூடுதலாக விரும்புகின்றார் தமிழில் திருமணம் செய்வதற்கு. ஏனென்றால் அவர்களுக்கு புரிவதில்லை. ஐயா மந்திரம் சொல்லுகின்றார், ஏதோ நடக்கின்றது என்று கதைத்து கொண்டே இருப்பார்கள் மணமேடை மணமேடையில். அப்போ தமிழில் பூசை செய்யணும் என்று அவர்களுக்கு ஒரு ஆசை ஏற்படுகின்றது. அது போக போக அது மாறும் என்று எனக்கு தமிழில் அவர் அவர்கள் விரும்புகின்றபடியினால் அவர்கள் அதை கொண்டு வருவார்கள். அதை விளங்கி தாங்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். இந்த ஆசை அந்த பிள்ளைகளுக்கு நிறைவேற வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்தடுத்த காணொளிகளில் இதை இதை போல, அதாவது மக்கள் வளர்வதற்கு இங்கு வளர்ந்து வருகின்ற பிள்ளைகளும் தமிழையும் வளர்த்து தாங்களும் வளருவதற்கு என்னென்ன வழிகள் இருக்கின்றதோ அதை நாங்கள் கடைபிடித்து வர வேண்டும். கேள்விகள் இருந்தால் அதுக்கு சரியான மறுமொழி கண்டு விடை கண்டு எல்லா இடமும் எடுத்து செல்ல வேண்டும். இந்த யூடியூப் மூலமாக இவ்வளவு பேரும் உங்களைப் போல, அதாவது நீங்களுமே இதுக்கு உதவியாக இருப்பீர்கள். உங்களைப் போல இன்னும் யூடியூப்காரர் ஒரு நண்பர்களாக ஒரு சகோதரர்களாக என்னோட இணைந்து தொழிற்படுகின்றார்கள். அதை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நாங்கள் தமிழர்கள், தமிழ் எங்கள் சமயம் என்பதை சரியாக அழியாமல் எடுத்து செல்ல வேண்டும். மிக்க நன்றி உங்களுக்கு, மிக்க நன்றி.